ஈ.வெ. ராமசாமியை நாம் விமர்சிக்கிறோம் என்றால், அவரது மோசமான ஒழுக்கங்கெட்ட அறிவுத்தன்மைக்காக. ஈ.வெ. ராமசாமியை விமர்சிப்போர் ஒவ்வொருவருக்கும் அது போல் ஏதாவது ஒரு காரணமுண்டு. விமர்சிப்பதில் பொதுக்காரணம் என்பது ஒன்றாக இருக்கத் தேவையில்லை. தொடர்ந்து காண்பதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி இனி காணொலி. சீமான் விமர்சிப்பது தமிழை சனியன் என சொன்னதால். ஈ.வெ. ராமசாமிக்கு சூத்திரன் என சொன்னதற்கு வந்த கோபம், மானமுள்ள தமிழர்களுக்கு சனியன் என ஈ.வெ. ராமசாமி சொன்னதற்கு வந்திருக்க வேண்டும். சீமானுக்கு வந்துள்ளது. தன்னை ஒருவன் இழிவு செய்தான் என்பதற்காக கோபப்பட்ட ஈ.வெ. ராமசாமி அடுத்தவனை அது போல் இழிவு செய்யலாமா. சனியனென சொல்லலாமா. ஈ.வெ. ராமசாமியின் அறிவுக் குறைப்பாட்டைதானே அந்த தூற்றல் எடுத்துக்காட்டுகிறது. இன்னும் சிலர் ஈ.வெ. ராமசாமியை விமர்சிப்பது அவரின் இந்து மத நிந்தனைக்காக. ஆனால் நாம் ஈ.வெ. ராமசாமியை விமர்சிப்பது ஒழுக்கத்திற்கே நான் தான் ஜவாப்தாரி என்பது போல் முழங்கிவிட்டு, முழுக்க முழுக்க ஒழுக்கத்தைத் துறந்து, சொல்லுக்கும் செயலுக்கும் சம்மந்தமில்லாத ஆசாமியாக வாழ்ந்த காரணத்தால். ஈ.வெ. ராமசாமி தமிழ் இனத்தை பழித்தார் என்பதற்காக விமர்சிப்பதிலும், மதத்தை கடவுளை பழித்தார் என்பதற்காக விமர்சிப்பதிலும் கூட ஒரு வித சுயநலமுள்ளது. ஈ.வெ. ராமசாமி ஒழுக்கத்தை பழித்து வாழ்ந்தார் என்பதற்காக நாம் விமர்சிப்பதில் பொதுநலம் மட்டுமேயுள்ளது என சொல்வோம். ஈ.வெ. ராமசாமி சொன்னது. ஒரு கோயில் ஒழிவதன் மூலம் இனியும் 100 கள்ளுக் கடைகள் வைப்பதானாலும் தாராளமாய்ச் சம்மதிக்கலாம் என்றும், ஒரு உற்சவம் ஒழிவதின் மூலம் 100 தாசி வீடுகள் இருப்பதானாலும் தாராளமாய் அனுமதிக்கலாம் என்றும் தோன்றுகின்றது. ஏனெனில் இந்த கோயில்களும் உற்சவங்களும் நமது மக்களை அவ்வளவு மூடர்களாகவும் தரித்திரர்களாகவும் ஆக்கி விடுகின்றன. நவம்பர் 17 1929 குடியரசு. வழிபாட்டுத்தலங்களை புறக்கணித்துவிட்டு கள்ளுக்கடைக்கு செல்லுங்கள், குடும்பத்தாரோடு பண்டிகை கொண்டாடுவதை விடுத்து, தாசி வீட்டில் போய் ஜாலியாக இருங்கள். என ஒருவன் சொன்னால், அவனது ஒழுக்கக்கேட்டை நாம் விமர்சிக்காமல் போனால், நாம் ஒழுக்கத்துடன் வாழ்ந்ததற்கு அர்த்தமே இல்லாமல் போகும். குடிப்பழக்கம் ஒருவனை அறிவாளியாக்குமா. தரித்திரனாக்குமா. புரியாமல் பேசுகிறார் ஈ.வெ. ராமசாமி எனதானே சொல்ல வேண்டும்.
கிறிஸ்தவ பகுத்தறிவாதி இங்கர்சால், சர்ச்சை மூடிவிட்டு சாராயக்கடைகளை திறங்கள் என்றோ, கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தைத் தவிர்த்துவிட்டு பிராஸ்டிடியூட் இல்லங்களைத் திறங்கள் என்றோ கூறவில்லை. காரணம் அவர் உண்மையிலேயே பகுத்தறிவாதி. ஆனால் ஈ.வெ. ராமசாமி போலி. அதனால் தான் விஷமருந்த போகிறவனை பார்த்து வாழுவதற்கு வேறு வழி சொல்லாமல், நீ தூக்கு போட்டுக்கொள்ளலாமே என ஐடியா தருகிறார். கோவிலை ஒழித்துவிட்டு சாராயக்கடை திறக்கலாம் என ஒருவன் சொன்னால், அதுதானே அர்த்தம். கடவுளை விரும்புபவன் வணங்குகிறான், விரும்பாதவன் நாத்திகனாக வாழ்ந்துவிட்டு போகிறான். அதனால் யாருக்கும் எந்த பாதிப்புமில்லை. அவ்வாறானதா மதுக்கடைகளைத் திறப்பதும், குடிக்க அனுமதிப்பதும். தாசி இல்லங்களை திறக்கச் சொன்னதும். கோவிலை மூடு என சொன்னதில் கூட ஏதோ ஒரு நியாயமுள்ளது என ஏற்றுக் கொள்ளலாம். அதற்கு மாற்றாக சாராயக்கடைகளை திறந்து கொள்ளலாம் என சொன்னதில், பிழையான, அயோக்கியத்தனமான, முட்டாள்தனமான அறிவுதானே உள்ளது. ஒரு குடும்பத்தில் ஒருவன் ஆத்திகன், ஒருவன் நாத்திகன் என்றாலும் எந்த பிரச்சனையுமில்லை அந்த குடும்பத்தாருக்கு. ஆனால் அதே குடும்பத்தில் மொடாக்குடிகாரன் ஒருவன் இருந்தால் அந்த குடும்பமே சர்வநாசம். இது தெரியாத முட்டாளாக இருந்து கொண்டுதானே ஈ.வெ. ராமசாமி, ஒரு கோயில் ஒழிவதன் மூலம் இனியும் 100 கள்ளுக் கடைகள் வைக்கலாம் என்றார். அதுவும் ஒன்றல்ல இரண்டல்ல 100 சாராயக்கடைகளை திறக்கலாம் என்கிறார். எவ்வளவு பாழும் முட்டாளாக இருந்திருக்க வேண்டும். மனிதனின் குடியை கெடுப்பதாக உள்ளது ஈ.வெ. ராமசாமியின் பகுத்தறிவு. கணவனை பெண்கள் இழக்கவும், தகப்பனை பிள்ளைகள் இழக்கவும், ஜனத்தொகையை பூரணமாக குறைக்க யோசனை சொல்லுகிறார். ஈ.வெ. ராமசாமி வீட்டில் குடிகாரர்கள் எவருமில்லை போலும். அதனால் தான் குடித்து குடித்தே நாசமாக போகும் அவலம் தெரியாமல் போனது. ஈ.வெ. ராமசாமிக்கு ஒரு பிள்ளை இருந்து, குடிகாரனாகி செத்து போயிருந்தால், ஈ.வெ. ராமசாமி குடியை ஆதரிக்கிற கேடு கெட்ட புத்திக்காரனாக மாறி இருக்க மாட்டார். நாமெல்லாம் அதனை கண்ணுற்று, பாதிக்கப்பட்டு இதனை பதிவு செய்கிறோம். நாமெல்லாம் அதனை கண்ணுற்று, பாதிக்கப்பட்டு இதனை பதிவு செய்கிறோம். திருக்குறள் மாநாடெல்லாம் நடத்தினேன் என பகுமானம் பேசுகிற ஈ.வெ. ராமசாமி, கள்ளுண்ணாமை பற்றி அறிவுலக ஆசான் வள்ளுவர் எழுதிய இந்த குறளை ஒழுங்காக வாசித்திருந்தால், குடியை ஆதரிக்கிற வெட்கங்கெட்ட செயலை செய்திருப்பாரா. கள்ளுண்ணாப் போழ்திற் களித்தானை காணுங்கால் உள்ளான்கொல் உண்டதன் சோர்வு. எனும் குறளில் கூறப்பட்டிருப்பதாவது. ஒரு குடிகாரன், தான் குடிக்காமல் இருக்கும்போது மற்றொரு குடிகாரன் மது மயக்கத்தில் தள்ளாடுவதை பார்த்த பிறகாவது அதன் கேட்டினை எண்ணிப் பார்க்க மாட்டானா.
இதற்கு நிகரான ஒரு உபதேசம் உலகிலேயே இல்லை என சொல்லலாம். இந்த உபதேசத்தை யார் வேண்டுமானாலும் கண்ணை மூடிக்கொண்டு பின்பற்றலாம். குடிகாரர்களுக்காக இவை சொல்லப்பட்டாலும் எந்த ஒரு குற்றச் செயல் செய்கிறவனுக்கும் பொருத்தமான குறள். ஒரு திருடனே தன் பொருள் திருடப்பட்டால் எவ்வளவு பரிதவிப்பான். அப்போது அவனுக்கு திருட்டின் தீமை எவ்வளவு கொடியது என புரிய நேரலாம். ஒருவன் குடித்துவிட்டு வேட்டி அவிழ்ந்தது கூட தெரியாமல் சாலையில் விழுந்து அசிங்கமாக அவமானப்படுவதைப் பார்க்கிற இன்னொரு குடிகாரன். இந்த நிலைமையில் தானே நானும் போதையில் இருந்திருப்பேன் என திருந்த வழி தேட மாட்டானா. ஆனால் ஈ. வே. ராமசாமி கூறுகிறார் குடிப்பது தவறில் லை. கள் குடிச்சு செத்தவங்க எவ்வளவு பேர் சொல்லுங்களேன். நான் குடிக்கிறதில் லை. எப்படியோ அந்த பழக்கம் எனக்கு ஏற்படாமல் இருந்திருக்கு. ஆனால் நண்பர்களுக்கு வாங்கி கொடுத்திருக்கிறேன். கள்ளுக்கடை எல்லாம் மூடி இருந்தாங்க. அப்போ குடிக்காமல் இருந்தாங்களா. குடிச்சுகிட்டுத்தான் இருந்தாங்க. சனங்கள் சோம்பேறியாய் ஆனதற்கு காரணமே மது ஒழிப்புத்தான். கூலி உயர காரணம் இதுதான். சினிமாவுக்கு போறதைவிட இது நல்லது தான். பெரியார் ஈவேராவின் சிந்தனைகள் தொகுதி 2 பக்கம் 1227. பதிப்பாசிரியர் வே. ஆனைமுத்து. நேர்காணல் தேதி டிசம்பர் 27 1972. ஈ. வே. ராமசாமியின் போதனையை வாசிக்கிறபோது தோன்றியது. ஈ. வே. ராமசாமி ஒரு முட்டாள். ஈ. வே. ராமசாமியை வணங்குபவன் காட்டுமிராண்டி. ஈ. வே. ராமசாமியை பரப்புபவன் அயோக்கியன் என தான் சொல்ல வேண்டியுள்ளது. குடி ஒரு தனி மனிதனின் பலவீனம். துரதிருஷ்டவசமாக அதற்கு ஒருவன் அடிமையாகிறான். நாசமாக போகிறான். ஆனால் குடிப்பழக்கமில்லாத ஈ. வே. ராமசாமி குடியை ஆதரித்து பேசியதும் எழுதியதும் மாபெரும் அயோக்கியத்தனம் இமாலய முட்டாள்தனம். பகுத்தறிவாதி என சொல்லி கொள்கிறவன் குடி பழக்கத்திலிருக்கிற ஒருவனை காப்பாற்ற முனைய வேண்டுமே ஒழிய. கோவிலுக்கு போவதைவிட சினிமாவுக்கு போவதைவிட குடி ஒன்றும் தவறானதல்ல என முட்டாள்தனமாக பேசியிருக்கக்கூடாது.